ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். தொண்டையும் வீணாக போயிட்டு இந்த யூடியூப் சேனலில் கத்தி கத்தி. என்னுடைய வந்து சாப்பாடு வந்து பால் சொதி. ஸ்ரீலங்காவில் சொல்லுவாங்க பால் சொதின்னு. நான் முருங்கை இருந்து முருங்கை வெட்டி போட்டேன், பால் சொதி. சரியா? இங்கே வந்து கத்திரிக்காய் வறுவல், இங்கே வந்து இங்கே வந்து கொத்தவரங்காய், இங்கே வந்து நெத்தோலி வறுவல். ரெண்டு கரண்டி சோறு போட்டுக்கொண்டு இது எனக்கு மதி. ஓகே மக்களே, இங்கே வந்து எனக்கு குடிக்க ஜூஸ் இருக்குது. சரியாக பாருங்கள், ஜூஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து என்ன ஜூஸ்? மெங்கா ஒரேஞ்ச் ஜூஸு. சரியா? இவ்வளோ தான் என்னுடைய சாப்பாடு. சரியா? சாப்பிட்டு வரோம், பசிக்குது. சரியா மக்களே, நீங்களாம் சாப்பிட்டீங்களா? மறக்காமல் கொமெண்ட் பண்ணுங்கள். பாப்போம் நாங்கள் ஒரு புடி எப்படி சாப்பிடுன்னு சொல்லி. இந்த மாதிரி கத்திரிக்காவும் போட்டு, இந்த மாதிரி கொத்தரங்கையும் உடைச்சி போட்டு, இந்த மாதிரி நெத்தொலியும் போட்டு, இந்த முருங்கை வேண்டிய மாதிரி இப்படி நல்லா வலிச்சு போட்டு வாங்க சாப்பிட்டு பார்ப்போமா ஒரு வாய். ம் மக்களே, வேறு லெவல் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க நீங்களும் சாப்பிடலாம். ஓகே, டாடா, பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.